Welcome to my channel S.A.J Academy. இதில் சிம்பிள் சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். கமலா.
உதர் ஜாவோ. உதர்னா அங்கே, ஜாவோனா போ. ஓகேவா? கமலா அங்கே போ. கோபால் இதர் ஆவோ. கோபால் இதர்னா இங்கே, ஆவோனா வா. கோபால் இங்கே வா. தும் கிதாப் லாவோ. தும்னா நீ, கிதாப்னா புக், லாவோ கொண்டு வா. நீ புத்தகம் கொண்டு வா. தும் வஹான் பைட்டோ. நீ அங்கே உட்கார். தும்னா நீ, வஹானா அங்கே, பைட்டோனா உட்கார். தும் யஹ் கிதாப் படோ. நீ இந்த புத்தகத்தை படி. யஹ்னா இந்த, இது, இந்த மாதிரி இவள், இவன், இது எல்லாத்துக்கும் யஹ் தான் வரும். கிதாப்னா புக், படோ படி. நீ இந்த புத்தகத்தை படி. யஹ் காம் கரோ. இந்த வேலையை செய். காம்னா ஒர்க்க, வேலை, கரோனா செய்கிறது. ஓகேவா? டூ. யஹ் காம் கரோ, இந்த வேலையை செய். தும் தூத் பிவோ. தூத்னா பால், பிவோனா குடிக்கிறது. நீ பால் குடி. வஹ் கலம் தோ. அந்த, அது, அவன், அவள், அது எல்லாத்துக்குமே வஹ். கலம்னா பேனா, தோனா கொடுக்கிறது. அந்த பேனாவை கொடு அப்படின்னு சொல்கிறதுக்கு வஹ் கலம் தோ. யஹ் ருப்பையா லோ. யஹ் இந்த, இவள், இது எல்லாமே அந்த சென்டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி யஹ் யூஸ் பண்ணிக்கலாம். ரூபாய், ருப்பையான்றது ரூபாய், லோ எடுத்துக்கிறது. இந்த ரூபாய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறது யஹ் ருப்பையா லோ. ஆப் யஹா ஆயியே. தாங்கள், யஹாங்னா இங்கே, வஹாங்னா அங்கே. ஓகேவா? கஹாங்னா எங்கே, யஹாங் இங்கே, ஆயியே வாருங்கள். மரியாதையாக சொல்லும்போது ஆயியே, நீ வா போன்னு சொல்லும்போது ஆவோ, ஜாவோ, அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஓகேவா? ஆப் யஹா ஆயியே, தாங்கள் இங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. வேலு கர் ஜாத்தா ஹை. கர்னா வீடு, ஜாத்தானா போகிறது. வேலு வீட்டிற்கு செல்கிறான். வேலு கர் ஜாத்தா ஹை. யஹ் லடுக்கா ஹிந்தி படுத்தா ஹை. இந்த பையன் வந்து ஹிந்தி படிக்கிறான். லட்கானா பையன், ஹிந்தி படுத்தானா படிக்கிறது. ஓகேவா? இந்த பையன் ஹிந்தி படிக்கிறான்னு சொல்கிறதுக்கு யஹ் லடுக்கா ஹிந்தி படுத்தா ஹை.
தும் கியா கர்த்தே ஹோ? கியானா என்ன, கர்த்தேனா என்ன செய்கிறது, டூ. நீ என்ன செய்கிற அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நீ என்ன செய்கிறாய் கேட்குற. அப்படி யாரையாவது பார்த்து நீ என்ன செய்கிற அப்படின்னு கேட்கணுன்னா தும் கியா கர்த்தே ஹோ. சீதா கானா காத்தி ஹை. சீதா பாட்டு பாடுகிறாள். கானானா பாட்டு, காத்தினா பாடுகிறாள், பாடுறது. சீதா பாட்டு பாடுகிறாள், கானா காத்தி ஹை. மீனா கபடா சீத்தி ஹை. மீனா வந்து துணி, கபடானா துணி, சீத்தினா தைக்கிறது. மீனா துணி தைக்கிறாள். My Pathshala ஜாத்தா ஹூம். நான் பாடசாலைன்னா கல்விக்கூடம் சொல்லலாம், வித்யாலய சொல்லலாம், ஸ்கூல் சொல்லலாம், பள்ளிக்கூடம் எல்லாமே பாட்சாலா தான். ஜாத்தானா போகிறது, நான் ஸ்கூல் போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு my Pathshala ஜாத்தா ஹூம். தும் கியா லிக்தே ஹோ? கியானா என்ன, லிக்தேனா எழுதுறது, நீ என்ன எழுதுகிறாய்? தும் கியா லிக்தே ஹோ? லட்கே மைதான் மே கேல்தே ஹைம். லட்கேனா பையன்கள், ப்ளூரல்ஸ். லட்கானா பையன், லட்கே பையன்கள், மைதானத்தில் விளையாடுகிறார்கள். மைதான்னா மைதானம், கேல்தேனா விளையாடுறது. லட்கே மைதான் மே கேல்தே ஹாய், பையன்கள் மைதானத்தில் விளையாடுகிறார்கள். லடுக்கியா கானா சீக்தி ஹை. லடுக்கியானா பெண்கள், லடுக்கினா பெண், லடுக்கியா பெண்கள், கானான பாட்டு, சீக்தினா கற்றுக்கொள்கிறது, லேர்ன் பண்ணுறது. லடுக்கியா கானா சீக்தி ஹை, பெண்கள் பாட்டு கற்கிறார்கள். ஹம் கஹானி சுன்தே ஹை. நாம், கஹானினா கதை, சுன்தேனா கேட்கிறது, லிசன் பண்ணுறது. நாங்கள் கதை கேட்கிறோம். ஹம் கஹானி சுன்தே ஹை. Thank you friends.
இது போல் இன்னும் நிறைய சென்டென்சஸ் வேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.